கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஓசியா புத்தகம் பதினான்காம் அதிகாரம் முதலாவது வசனம், இரண்டாவது வசனம். இஸ்ரவேலே, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் திரும்பு, நீ உன் அக்கிரமத்தினால் விழுந்தாய். வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவரை நோக்கி, தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும், அப்போது நாங்கள் எங்கள் உதடுகளினால் காளைகளை செலுத்துவோம். இந்த ஓசியா புத்தகத்திலே பதினான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் இரண்டாவது வசனம், கர்த்தரிடத்தில் திரும்புவோம். எப்படி திரும்ப வேண்டும் கர்த்தரிடத்தில்? நம்முடைய பாவத்திலிருந்து விடுதலை பெற்று நம்முடைய அக்கிரமங்களை ஆண்டவரிடத்தில் அறிக்கை செய்து கடந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையில் இருந்த அழுக்கான காரியங்களை விட்டொழித்து கர்த்தரிடத்திலே நாம் திரும்ப வேண்டும் என்று இங்கு ஓசியா அவர்கள் அழகாக தெளிவுபடுத்துகிறார். இந்த உபவாச நாட்களில் வாழ்கின்ற நாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குற்ற உணர்வுகள், ஆண்டவருக்கு விரோதமான காரியங்கள், இதையெல்லாம் ஆண்டவரிடத்திலே அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டு அதை விட்டுவிட்டு இனி அந்த பாவம் நம்மை தொடராதபடிக்கு ஆண்டவருடைய வார்த்தைகளை கொண்டே அவரை பின்பற்றி ஒரு பரிசுத்தமான காரியங்களை நாம் பின்பற்றுகின்ற போது, துதி சோத்திரங்களை ஆண்டவருக்கு ஏறெடுக்கின்ற போது, நம்முடைய தேவைகளை ஆண்டவரிடத்திலே கேட்கின்ற போது ஆண்டவர் நமக்கு உடனடியாக பதில் கொடுப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. ஆகையினால் கடவுளுடைய பிள்ளைகளே, நீங்கள் உங்களுடைய பாவங்களை தொடராதபடிக்கு இந்த உபவாச நாட்களில் இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து ஒரு பரிசுத்தமான பாதையை நாம் தேர்வு செய்து இந்த உபவாச நாட்களில் மட்டுமல்ல, காலம் முழுவதும் ஆண்டவரையே பின்தொடர்ந்து நம்முடைய தேவைகளை ஆண்டவரிடத்திலே முன்வைக்கும் போது, கோரிக்கையாக கேட்கின்ற போது அவர் தங்கு தடையின்றி ஜெபத்தை கேட்டு ஆசீர்வாதத்தினால் நிரப்புவார் என்பதிலே சந்தேகமில்லை. ஆகையினால் இந்த ஓசியா பதினான்கு ஒன்று இரண்டு வசனங்களின்படி நாம் மனம் திரும்பி கர்த்தரிடத்திலே நம்முடைய பாவங்களை தாழ்மையாக அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டு அவருடைய பாதைகளை சென்று துதி சோத்திரங்களை ஆண்டவருக்கு நேராக ஏறெடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.